Hello friends, welcome to RT Samayal. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கீரை சட்னி தான் அரைச்சி காட்ட போகிறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து இந்த சட்னியில் வந்து எல்லா விதமான சத்துக்கள் நிறைஞ்ச கால்சியம், பொட்டாசியம் அது மாதிரி எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்குது. இந்த சட்னி எப்படி அரைக்கணும்னு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுங்க, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் உளுந்த பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தெடுத்து அதே எண்ணெயிலேயே வந்து நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதையும் ஒரு தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதையும் நம்ம எடுத்து வச்சுக்க சாரணக்கீரையை நல்லா கழுவி தண்ணி புழிஞ்சதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. வதக்கினா கீரை வந்து நல்லா கருப்பாயிரும். அப்போ சட்னி வந்து நம்மளுக்கு பச்சையாக இருக்காது. இப்போ வந்து தேவையான அளவு தேங்காய் பூ சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக புளி, கொஞ்சம் உப்பு. புளி எதுக்கு சேர்த்துறோம் அப்படின்னா வந்து இது வந்து கொஞ்சம் லைட்டாக மக்கியும், அதுக்காக. இப்போ வந்து ஆறுன பின்னாடி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக. ரொம்ப சூப்பரான இந்த சட்னி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சுடு சாப்பாடு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.